அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2023ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷினை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து அணிகளின் பெருக்கல் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா capital A equal to 1/2 into 1 √3 minus √3 1 எனில் இங்கே நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிக்கணும். ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா அணிகளின் பெருக்கல் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க, கேபிட்டல் ஏ என்ற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மேட்ரிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து நமக்கு 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 2. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசையை நாம் 2 by 2 matrix அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ரைட், இப்போ இந்த மேட்ரிக்ஸை வச்சுக்கிட்டு தான் இங்கே 4 ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த ஈக்குவேஷன்ஸில் எது நமக்கு கரெக்டானது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேபிட்டல் ஏ அப்படின்ற இந்த மேட்ரிக்ஸை நான் எடுத்துக்கிறேன். அப்போது capital A equal to 1/2 into 1 √3 minus √3 1. சரியா? ஸோ இந்த மேட்ரிக்ஸை நாம் எடுத்துக்கிறோம். இதில் நமக்கு எல்லா ஆப்ஷன்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு a power 30 a power 25 அப்படின்ற அடுக்கு வர்றதை நீங்கள் கவனிக்கலாம். அப்போ a power 25 a power 30 அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா அந்த ஏன்ற மேட்ரிக்ஸை a power 25 கண்டுபிடிக்கிறதுக்காக 25 டைம்ஸ் நாம் மல்டிப்ளை பண்ணணும். a power 30 கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா அந்த ஏன்ற மேட்ரிக்ஸை 30 டைம்ஸ் நாம் மல்டிப்ளை பண்ணணும். சரியா? அப்போ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்றதுனால நாம் ஏ ஸ்கொயர் ஏ கியூபு இந்த மாதிரி அந்த அடுக்கு சின்னதாக இருக்கக்கூடிய அந்த பெருக்களை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுலேருந்து ஒரு ரிலேஷன் கிடைக்கும். அந்த ரிலேஷனை வச்சுக்கிட்டு a power 25 என்ன a power 30 என்ன அப்படின்றத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஏ ஸ்கொயர் அப்படின்றத நான் கண்டுபிடிக்க போகிறேன். ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏ மேட்ரிக்ஸை கொஞ்சம் நான் சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கிறேன். அது எப்படி வச்சுக்கிறேன் அப்படின்னாக்கா இந்த 1/2 உள்ளார கொடுத்து மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ 1/2 உள்ளார கொடுத்து மல்டிப்ளை பண்ணும்போது 1 into 1/2 1/2, √3 into 1/2 √3 by 2, இந்த minus √3 into 1/2 minus √3 divided by 2 அப்படின்னு வரும். 1 into 1/2 1/2. சரியா? இதை இன்னும் நாம் சிம்பிளிஃபை பண்ணுறோம். எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த 1/2 அப்படின்றது நமக்கு காசில் எந்த கோணத்துக்கு இந்த மதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா காஸ் 60 டிகிரிக்கு தான் நமக்கு என்ன வரும் அப்படின்னாக்கா இந்த 1/2 அப்படின்ற மதிப்பு வரும். ரைட்டா? அப்போ இந்த கோணம் மாறாமல் இந்த √3 by 2 அப்படின்றது சைனில் எந்த கோணத்துக்கு நமக்கு வரும் அப்படின்னாக்கா சைன் 60 டிகிரிக்கு தான் நமக்கு அந்த √3 by 2 அப்படின்ற அந்த மதிப்பு கிடைக்கும். சரியா? அதே மாதிரி இங்கே நம்ம எழுதணும் அப்படின்னாக்கா மைனஸ் சைன் 60 அப்படின்னு நம்ம எழுதலாம்.
இந்த 1/2 அதே மாதிரி காசுக்கு எழுதும்போது காஸ் 60 டிகிரின்னு எழுதலாம். சரியா? இப்போது இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த ஃப்ராக்ஷன்லாம் வச்சுக்கிட்டு நமக்கு இந்த ஏ ஸ்கொயர் ஏ கியூப் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ன்றதுனால அதை எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ட்ரிக்னாமெட்ரிக் அந்த ஃபங்க்ஷன்ஸ், அதாவது காஸ் தீட்டா சைன் தீட்டா அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வந்து இங்கே எழுதியிருக்கிறேன். அதுக்கு இந்த 1/2 அப்படின்றது காசில் நமக்கு எந்த கோணத்துக்கு வரும் அப்படின்றது எப்படி எழுதிருக்குனாக்கா காஸ் 60க்கு தான் நமக்கு 1/2ன்னு வரும். அதே மாதிரி சைன் 60க்கு தான் இந்த √3/2 அப்படின்றது நமக்கு கிடைக்கும். சரியா? நீங்கள் இப்போ ஒரு கொஷின் கேட்கலாம், சார் இப்போ இந்த 1/2 அப்படின்றதுக்கு காசு போட்டிருக்கீங்க இல்லையா, இப்போ அதே 1/2 அப்படின்றது சைனுக்கு வர்ற மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு அதை கால்குலேட் பண்ணலாமா அப்படின்னாக்கா அந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த மேட்ரிக்ஸை ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு நம்ம கால்குலேஷன் பண்ணலாம். சரியா? ரைட். ஸோ நானும் இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா இந்த டயகனலில் காசு வர்ற மாதிரி எடுத்துருக்கிறேன், இந்த டயகனலில் நான் சைன் வர்ற மாதிரி எழுதியிருக்கிறேன். அப்போ அந்த மதிப்பு மாறாமல் இந்த கோணம் மாறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நாம் எடுத்துருக்குறோம். சரியா? ரைட். இப்போ இந்த கேபிட்டல் ஏ ஈக்குவல் டு இந்த காஸ் 60 டிகிரி இருக்குது இல்லையா, இந்த காஸ் 60 சைன் 60 சைன் 60 காஸ் 60ன்னு வருது இல்லையா, அதை எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஒரே ஒரு கோணம் ஆல்ஃபா அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கிறேன். அப்போ காஸ் ஆல்ஃபா, இந்த இடத்துல என்ன வரும்? சைன் ஆல்ஃபா, இங்கே மைனஸ் சைன் ஆல்ஃபா, இங்கே காஸ் ஆல்ஃபா அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அப்படின்னா இங்கே என்னென்னு எடுத்துக்கிறோம், ஆல்ஃபா அப்படின்றது 60 டிகிரி, 60 டிகிரினாக்கா அதை π/3 அப்படின்னு நம்ம எழுதலாம். சரியா? ரைட். இப்போ இங்கே கேபிட்டல் ஏ அப்படின்னும் போது cos alpha sine alpha minus sine alpha cos alpha அப்படின்றது தான் இந்த மேட்ரிக்ஸை ரெடியூஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கோம். ரைட்டா? நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஏ ஸ்கொயர் ஏ கியூபு இந்த மாதிரி அடுக்கு உள்ள அந்த பெருக்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த ஏன்றதை இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். சரியா? இப்போ நாம் அந்த ஏ ஸ்கொயரை கண்டுபிடிக்கலாம். ஏ ஸ்கொயர் அப்படின்றத எப்படி எழுதலாம்? ஏ இன்ட்டு ஏன்னு எழுதலாமா? அப்போ ஏன்ற மேட்ரிக்ஸை நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? காஸ் ஆல்ஃபா சைன் ஆல்ஃபா, அடுத்தது minus sine alpha cos alpha into அதே மேட்ரிக்ஸு ஏ என்ன வரும்? Cos alpha sine alpha minus sine alpha cos alpha. சரியா? அணி பெருக்கல் நமக்கு தெரியும். இதில் ரோ எடுக்கிறோம் அப்படின்னாக்கா இதில் காலத்தை எடுத்துக்கிட்டு மல்டிப்ளை பண்ணுவோம் இல்லையா? அப்போ என்னவாகும்? ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இதில் ஃபஸ்ட்டு ரோ இதில் ஃபஸ்ட்டு காலம் இல்லையா? அப்போ cos into cos cos square alpha, அடுத்தது இந்த plus into minus minus sine into sine sine square alpha, அப்போ மைனஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. அடுத்தது இந்த ஃபஸ்ட்டு ரோ இந்த ரெண்டாவது காலம், அப்போ cos alpha into sine alpha, cos alpha into sine alpha, இந்த plus into plus plus sine alpha into cos alpha, sine alpha into cos ஆல்ஃபான்னு கிடைக்கும்.
அடுத்தது இந்த செகண்ட் ரோ ஃபஸ்ட்டு காலத்தை எடுத்துகிட்டு மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ minus into plus minus sine alpha into cos alpha. அடுத்தது plus into minus minus cos alpha into sine alpha. அடுத்தது second row second column minus into plus minus sine into sine sine square வந்துடும். அப்போ மைனஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. அடுத்தது இந்த cos into cos cos square alpha plus cos square alpha. சரியா? ரைட். இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னாக்கா ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த உறுப்பு அப்படியே தான் இருக்கும். இந்த cos square alpha minus sine square alpha அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். இதில் மட்டும் நாம் என்ன பயன்படுத்திக்கலாம், இங்கே sine alpha into cos alpha அப்படின்னாலும் cos alpha into sine alpha அப்படின்னாலும் ஒன்று தான். இங்கே ரெண்டு டேர்ம் அப்படி இருக்கிறதுனால எப்படி எழுதலாம், 2 into sine alpha into cos alpha அப்படின்னு நம்ம எழுதலாம். சரியா? அதே டேர்ம் தான் இங்கே இருக்குது. மைனஸை காமனாக வெளியில் எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா இங்கேயும் நமக்கு sine alpha cos alpha plus cos alpha sine alpha அப்படின்னு இருக்கும். அங்கேயும் நமக்கு ரெண்டு டேர்ம் இருக்கிறதுனால அதை 2 into sine alpha cos alpha அப்படின்னு நம்ம எழுதலாம். இங்கே என்ன இருக்குது, minus sine square alpha plus இந்த காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா. சரியா? இங்கே நமக்கு இந்த cos square alpha sine square alpha இந்த 2 sine alpha cos alpha இதுக்கெல்லாம் திரிகோணமிதி வாய்ப்பாடுகள் இருக்குது. அந்த வாய்ப்பாடை இங்கே பயன்படுத்தி இந்த ஏ ஸ்கொயரை நாம் இன்னும் ரெடியூஸ் பண்ணலாம். அப்போ அந்த வாய்ப்பாடு என்ன அப்படின்னாக்கா காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா 1 plus cos 2 theta divided by 2 அப்படின்ற இந்த வாய்ப்பாடை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னாக்கா 1 minus cos 2 theta divided by 2 அப்படின்ற இந்த வாய்ப்பாடை பயன்படுத்திக்கலாம். சரியா? இங்கே தீட்டான் இருக்கிற இடத்துல ஆல்ஃபான் இருக்குது, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த 2 sine alpha cos alpha அதுக்கு பதிலாக நமக்கு ஒரு வாய்ப்பாடு தெரியும். 2 sine theta cos theta அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா சைன் 2 தீட்டா அப்படின்னு நாம் எழுதலாம். ஸோ இந்த வாய்ப்பாடையும் நாம் இதுக்கு பதிலாக பயன்படுத்திக்கலாம். அங்கே தீட்டான்னு இருக்கிற இடத்துல இங்கே ஆல்ஃபான் இருக்குது, அவ்வளோதான். அப்படின்னா இந்த ஏ ஸ்கொயர் அப்படின்றது என்ன கிடைக்கும், A square equal to first இந்த உறுப்பில் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபாவுக்கு பதிலாக இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா 1 plus cos 2 alpha divided by 2. சரியா? அங்கே ஃபார்முலாவில் தீட்டா, இங்கே தீட்டாவுக்கு பதிலாக ஆல்ஃபான் இருக்குது. அப்போ அந்த வாய்ப்பாடை பயன்படுத்தும் பொழுது 1 plus cos 2 alpha divided by 2ன்னு இருக்கும். இங்கே என்ன இருக்குது, மைனஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. அப்போது minus 1 minus cos 2 alpha divided by 2 அப்படின்னு நம்ம எழுதலாம். சரியா? அடுத்தது 2 சைன் ஆல்ஃபா காஸ் ஆல்ஃபான் இருக்குது. அந்த வாய்ப்பாடை பயன்படுத்தும் பொழுது நமக்கு சைன் 2 ஆல்ஃபா அப்படின்னு எழுதலாம். இப்போ இங்கே நமக்கு என்ன இருக்குது அப்படின்னாக்கா minus 2 into sine alpha cos ஆல்ஃபான்னு இருக்குது. அப்போ இந்த வாய்ப்பாடை இங்கே நம்ம பயன்படுத்தும் பொழுது என்னென்னு வந்துடும்? மைனஸ் சைன் 2 ஆல்ஃபா அப்படின்றது அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும்னாக்கா கிடைக்கக்கூடியது. சரியா? ரைட். அடுத்தது என்ன இருக்குது? Minus sine square alpha. அப்போது மைனஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படின்னாக்கா 1 minus cos 2 alpha divided by 2. அடுத்தது plus cos square alpha plus 1 plus cos 2 alpha divided by 2. சரியா? அப்போ இது எல்லாத்தையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னாக்கா ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இங்கே என்ன வரும்? இது ரெண்டுத்துலேயும் காமனாக 2ன்றதை எல்சிஎம் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு இங்கே ப்ளஸ் 1ன்னு வரும், இங்கே மைனஸ் 1ன்னு வரும், கேன்சல் ஆகிடும். இந்த மைனஸ் உள்ளார கொடுத்து பெருக்கும்பொழுது இந்த மைனஸ் ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ cos 2 alpha plus cos 2 ஆல்ஃபான்னு இருக்கும். அங்கே 2 cos 2 alpha divided by 2. இங்கே ரெண்டுத்துலேயும் காமனாக 2ன்றதை எல்சிஎம் எடுப்போம், மைனஸை உள்ளார கொடுத்து பெருக்குவோம். அப்போ இது மைனஸாக மாறும், இது ப்ளஸ்ஸாக மாறும். மைனஸ் 1 ப்ளஸ் 1 கேன்சல் ஆகிடும். Cos 2 alpha plus cos 2 alpha 2 cos 2 alpha divided by 2 அப்படின்னு இருக்கும். சரியா? அடுத்து இங்கே என்ன இருக்குது? சைன் 2 ஆல்ஃபா, இங்கே மைனஸ் சைன் 2 ஆல்ஃபா. சரியா? அதே தான் இங்கேயும் இருக்குது. இங்கே நம்ம மைனஸ் உள்ளார கொடுத்து பெருக்கும்பொழுது இது மைனஸ் 1, இது ப்ளஸ்ஸு காஸ் 2 ஆல்ஃபா. காமனாக எல்சிஎம் 2ன்றது எடுக்கும்பொழுது இந்த மைனஸ் 1 ப்ளஸ் 1லாம் கேன்சல் ஆகிடும். நியூமரேட்டரில் cos 2 alpha plus cos 2 ஆல்ஃபான்னு இருக்கும். அதாவது 2 cos 2 alpha divided by 2 அப்படின்னு இருக்கும். இந்த 2 இந்த 2 கேன்சல் பண்ணிடலாம். அப்போ நமக்கு ரிமைனிங் என்ன இருக்கும்? ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு என்னென்னு கிடைக்கும்? Cos 2 alpha sine 2 alpha minus sine 2 alpha cos 2 alpha அப்படின்னு கிடைக்கும். அப்போது A square equal to cos 2 alpha sine 2 alpha, அடுத்தது இங்கே minus sine 2 alpha cos 2 alpha அப்படின்னு கிடைக்கும். சரியா? இப்போது இந்த ஏ ஸ்கொயரு இந்த ஏ அப்படின்றது நம்ம ஏற்கனவே என்னென்னு சிம்பிளிஃபை பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த ஏ அப்படின்றத cos alpha sine alpha minus sine alpha cos ஆல்ஃபான்னு வச்சுருக்கிறோம். இப்போ இந்த ஏன்ற மேட்ரிக்ஸையும் நாம் கண்டுபிடிச்ச ஏ ஸ்கொயர் அப்படின்ற மேட்ரிக்ஸையும் கம்பேர் பண்ணும்பொழுது இங்கே கவனிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த ஏ ஸ்கொயர் அப்படின்ற இந்த மேட்ரிக்ஸ் இருக்குது இல்லையா, இங்கே அடுக்கு 2ன்னு இருக்கும்பொழுது cos 2 alpha sine 2 alpha minus sine 2 alpha cos 2 alpha, இங்கே எல்லாமே அந்த ஏவில் இருக்கக்கூடியது தான் அந்த ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷனு. ஆனால் அந்த ஆங்கிள் மட்டும் இங்கே 2ன்னு இருந்துனாக்கா 2 ஆல்ஃபான்னு வந்திருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம்.
அதுவே இங்கே ஏ அப்படின்றதுல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே அடுக்கு ஒன்றுமே இல்லைனாக்கா இங்கே ஒன்று இருக்குதா தான் அர்த்தம். அப்போ அந்த 1 இங்கே ஆங்கிளில் பார்க்கும்பொழுது காஸ் 1 ஆல்ஃபானாக்கா ஆல்ஃபா தான், சைன் 1 ஆல்ஃபா அப்படின்னாக்கா ஆல்ஃபா தான், மைனஸ் சைன் 1 ஆல்ஃபானாக்கா அது ஆல்ஃபா தான், காஸ் 1 ஆல்ஃபானாக்கா அது ஆல்ஃபா தான். அப்போ இங்கே அடுக்கு 1ன்னு இருந்துனாக்கா அங்கே அந்த அடுக்கு என்ன வருதோ அது இன்ட்டு அந்த ஆங்கிள் வருது. அப்போது cos 1 alpha sine 1 alpha minus sine 1 alpha cos 1 alpha அப்படின்னா அடுக்கு 2ன்னு இருக்கும்பொழுது இங்கே cos 2 alpha sine 2 alpha minus sine 2 alpha cos 2 alpha அப்படின்னு நமக்கு வரும். அதுதான் இங்கே நமக்கு கண்டுபிடிச்சிருக்கும். அப்படின்னா இங்கே ஏ கியூப் அப்படின்றது என்ன வரும்? இங்கே அடுக்கு 3 இருக்குது. அப்படின்னா இங்கே cos 3 alpha sine 3 alpha minus sine 3 alpha அடுத்தது காஸ் 3 ஆல்ஃபா அப்படின்னு கிடைக்கும். ரைட்டா? அப்படின்னா இந்த ஏ பவர் 4ன்றது என்ன வரும்? Very good, cos 4 alpha sine 4 alpha minus sine 4 alpha cos 4 alpha அப்படின்னு வரும். ரைட்டா? அப்போ இது மாதிரி அடுக்கு நம்ம கொண்டு போகும்போது நமக்கு தேவையானது 25 அடுக்கு, அப்புறம் 30. அப்படின்னா ஏ பவர் 25 என்னப்பா வரும்? A power 25 equal to என்ன வரும்? Very good, cos 25 alpha, அடுத்தது இங்கே சைன் 25 ஆல்ஃபா, இங்கே மைனஸ் சைன் 25 ஆல்ஃபா, இங்கே காஸ் 25 ஆல்ஃபா அப்படின்னு நமக்கு கிடைக்கும். சரியா? இதே மாதிரி ஏ பவர் 30க்கு நம்ம எழுதலாமா? அப்போ ஏ பவர் 30 ஈக்குவல் டு என்ன வரும்? A power 30 equal to cos 30 alpha sine 30 alpha minus sine 30 alpha, இங்கே காஸ் 30 ஆல்ஃபா அப்படின்னு கிடைக்கும். சரியா? இப்போ a power 30 a power 25 அப்படின்றத நாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதை வச்சுக்கிட்டு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த 4 ஆப்ஷன் இருக்குது இல்லையா, இந்த 4 ஆப்ஷனையும் தான் நாம் செக் பண்ண போகிறோம் எது கரெக்ட் அப்படின்றது. ஸோ அதுக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த ஆல்ஃபா அப்படின்றத ஏற்கனவே என்னென்னு எடுத்துருக்குறோம், ஆல்ஃபான்றது π/3 அப்படின்னு நாம் எடுத்துருக்குறோம் இல்லையா? அந்த π/3யை நாம் இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இந்த ஏ பவர் 25 இருக்குது இல்லையா, அதுலேயும் இந்த ஏ பவர் 30லையும் ஆல்ஃபாவுக்கு பதிலாக π/3 அப்படின்றத நாம் இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்படின்னா a power 25 equal to என்ன வரும்? Cos 25 pi by 3 sine 25 pi by 3, அடுத்தது minus sine 25 pi by 3 cos 25 pi by 3.
அப்படின்னு கிடைக்கும். சரியா? ரைட். இப்போ இந்த a power 25 அப்படின்றது இந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இதை நாம் இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னாக்கா a power 25 equal to என்ன கிடைக்கும்? இந்த 25 by 3 அப்படின்றத எப்படி எழுதலாம்? 8 pi plus pi by 3 அப்படின்னு எழுதலாமா? இதுக்கு எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னாக்கா 24 பை ப்ளஸ் பை, அப்போ 25 பை பை 3 அப்படின்றது நமக்கு கிடைச்சிரும். ரைட்டா? ஏன் அந்த மாதிரி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னாக்கா இந்த ஆங்கிளை கொஞ்சம் நம்ம ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த 25 by 3 அப்படின்றத 8 pi plus pi by 3 அப்படின்னு வந்துடும். அப்போ 8 பை அப்படின்னாக்கா அந்த ஒன் சர்க்கிள், அதாவது பை அப்படின்னாலே நமக்கு தெரியும் நமக்கு 180 அப்படின்றது. 2 பை அப்படின்னும்போது நமக்கு 360. அப்போது 8 பை அப்படின்னும்போது டோட்டலாகவே அது ஒரு சர்க்கிள் நமக்கு கம்ப்ளீட் ஆனது தான். அப்படின்னாக்கா அது வந்து இந்த இடத்துல cos of 8 pi plus pi by 3, அதே மாதிரி இங்கே sin of 8 pi plus pi by 3, இங்கே minus sin of 8 pi plus pi by 3 அப்படின்னு எழுதலாம். அடுத்தது இங்கே cos of 8 pi plus pi by 3 அப்படின்னு எழுதலாம். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா cos of 8 pi plus pi by 3 அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அது வந்து simply cos pi by 3 தான். அதே மாதிரி தான் இங்கே sin of 8 pi plus pi by 3 அப்படின்றது அது simply sin pi by 3 தான். சரியா? அப்போது இந்த a power 25 அப்படின்றது நமக்கு இன்னும் ரெடியூஸ் ஆகி a power 25 equal to என்னென்னு கிடைக்கும்? cos pi by 3, அடுத்தது sin pi by 3 minus sin pi by 3 cos pi by 3. சரியா? அப்போது நமக்கு இங்கே a power 25 equal to இந்த cos pi by 3னாக்கா உங்களுக்கே தெரியும். pi by 3னாக்கா கோணம் 60 இல்லையா? அப்போ cos 60 அப்படின்னாக்கா இந்த இடத்துல 1/2. sin 60, sin 60 அப்படின்னாக்கா √3 டிவைட் பை 2, இங்கே மைனஸ் √3 டிவைட் பை 2, இங்கே 1/2. சரியா? இப்போது a power 25 அப்படின்றத இந்த மாதிரி நம்ம எழுதியிருக்கோம். இதில் காமனாக 1/2 வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா 1/2 இன்ட்டு இங்கே என்ன வரும்? 1, இங்கே √3, இங்கே மைனஸ் √3, இங்கே 1. இது ஆக்சுவலாக என்னது? நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஏன்ற மேட்ரிக்ஸ் தான். அப்போ a power 25 equal to இதுக்கு பதிலாக நாம் ஏ அப்படின்னு எழுதிக்கலாமா? அப்போது a power 25 equal to என்னென்னு கிடச்சிருக்குது? ஏன்னு கிடச்சிருக்கு. அப்போது a power 25 equal to a.
சரியா? ஸோ இதே மாதிரி a power 30 நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம் இல்லையா? இந்த a power 30யில் ஆல்ஃபாவுக்கு பதிலாக pi by 3 அப்படின்றத சப்ஸ்டியூட் பண்ணி அதுலேருந்து அதை எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணி a power 13ன்றதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா a power 30 equal to cos அங்கே என்ன இருந்துச்சு 30 ஆல்ஃபா, ஆல்ஃபாவுக்கு பதிலாக pi by 3 கொடுப்போம் இல்லையா? அப்போது 30 pi by 3, இங்கே sin 30 ஆல்ஃபான்னு இருக்கும். அப்போ sin 30 pi by 3, இங்கே மைனஸ் 30 ஆல்ஃபான்னு இருக்கும். அப்போ minus sin 30 pi by 3, இங்கே cos 30 pi by 3. இப்போ இந்த 3 30 இதெல்லாம் கேன்சல் பண்ணும்பொழுது நமக்கு இங்கே 10ன்னு வந்துடும். அப்போது a power 30 equal to என்ன வரும்? Cos 10 pi sin 10 pi, இங்கே மைனஸ் sin 10 pi, இங்கே cos 10 pi. சரியா? நமக்கு இந்த காசோடைய மதிப்பு பையா இருந்தது அப்படின்னாக்கா -1, 2 பையா இருந்ததுனாக்கா +1. அதாவது cos pi equal to -1, cos 2 pi அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு இந்த இடத்துல 1ன்னு வந்துடும். அதாவது இங்கே ஒற்றைப்படை எண் வரும்பொழுது நமக்கு இங்கே -1ன்னு வரும், இங்கே இரட்டைப்படை எண் வரும்பொழுது நமக்கு +1ன்னு வந்துடும். அப்போது cos pi அப்படின்னாக்கா -1, cos 2 pi அப்படின்னாக்கா +1ன்னு வரும்பொழுது இங்கே நமக்கு இரட்டைப்படை எண் வர்றதுனால cos 10 பையோடைய மதிப்பு என்ன தான் இருக்கும், நமக்கு அங்கே +1 தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி இங்கே sin 10 pi அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, sin n பையோடைய மதிப்பே நமக்கு என்ன தான் அப்படின்னாக்கா 0. சரியா? அப்போது இங்கே sin n pi அப்படின்றது 0, cos n pi அப்படின்றது -1 ஹோல் பவர் n. ரைட்டா? அப்போது இங்கே 1ன்னு இருந்ததுனாக்கா -1, 3ன்னு இருந்ததுனாக்கா -1, 5ன்னு இருந்ததுனாக்கா -1. அதாவது ஒற்றைப்படை எண்ணா வரும்பொழுது நமக்கு இந்த காசுடைய மதிப்பு வந்து -1ன்னு வரும். என்னன்றது இரட்டைப்படை எண்ணா இருந்தது அப்படின்னாக்கா காசுடைய மதிப்பு நமக்கு இங்கே +1ன்னு வரும். சைனுக்கு n பையோடைய மதிப்பு 0ன்றதுனால அது 1 பையாக இருந்தாலும் 2 பையாக இருந்தாலும் நமக்கு டோட்டலாகவே என்ன தான் அப்படின்னாக்கா அதனுடைய மதிப்பு 0. அப்போ இந்த மதிப்பு இங்கே கொடுக்கும்பொழுது a power 30 equal to என்னென்னு வந்துடும், இது 1, இது 1, இது 0, இது 0. அப்போது 1 0 0 1 அப்படின்னு கிடைக்கும். இந்த மேட்ரிக்ஸ் என்னது?
Very good. இந்த மேட்ரிக்ஸை நாம் அலகு அணின்னு சொல்லுவோம். அதை ஐ அப்படின்ற இந்த லெட்டரால் குறிப்போம். அப்போது A power 30 equal to I அப்படின்றது நமக்கு கிடைக்கும். சரியா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? A power 25 equal to A அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். இங்கே நமக்கு ஏ பவர் 30 அப்படின்றது ஐன்னு கிடைச்சிருக்கு. அப்போது இதை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஆப்ஷனாக நம்ம பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் A power 30 minus A power 25 equal to 2ஐன்னு இருக்குது இல்லையா? நமக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்ச இந்த ஏ பவர் 25 எடுத்துக்கலாம். அப்போ A power 25 equal to A. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நம்ம செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் என்ன இருக்குது? A power 30 minus A power 25. இந்த ஏ பவர் 30ன்றது நமக்கு I minus A power 25 அப்படின்றது ஏ. அப்போது இதனுடைய மதிப்பு ஐ மைனஸ் ஏ அப்படின்றது தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க? 2ஐன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆப்ஷன் ஏ அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ரைட், அடுத்த ஆப்ஷன் பிக்கு போகிறோம். ஆப்ஷன் பியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஏ பவர் 30 அப்படின்றது எதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கிறாங்க? ஏ பவர் 25க்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏ பவர் 25க்கு. ஆனால் நமக்கு இங்கே ஏ பவர் 30ன்றது ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸு, ஏ பவர் 25ன்றது ஏன்ற இங்கே கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸு. இது ரெண்டும் ஒன்றா? கண்டிப்பாக கிடையாது. அப்போது ஏ பவர் 30யும் ஏ பவர் 25யும் not equal அப்படின்றதுனால ஆப்ஷன் பி அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ரைட், அடுத்தது ஆப்ஷன் சிக்கு போகிறோம். ஆப்ஷன் சியில் என்ன இருக்குது? A power 30 plus A power 25 அப்புறம் என்ன இருக்குது? Minus A equal to I வருதுன்னு சொல்கிறாங்க. சரியா? ஏ பவர் 30 அப்படின்றது நமக்கு ஐன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், ப்ளஸ் ஏ பவர் 25 அப்படின்றது நம்ம ஏன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், மைனஸ் இந்த ஏ. அப்போ இந்த plus A minus A cancel ஆகிடும், ஐன்றது நமக்கு வரும். அப்போது A power 30 plus A power 25 minus A அப்படின்றது ஐன்னு வருது. அப்போது இந்த ஆப்ஷன் சி அப்படின்றது நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது. அதனால் ஆப்ஷன் சி அப்படின்றது நமக்கு சரியான விடையாக இருக்கும். அடுத்தது ஆப்ஷன் டி. ஆப்ஷன் டியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? A power 30 plus A power 25 plus என்ன இருக்குது? ஏ ஈக்குவல் டு ஐ வருதுன்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம செக் பண்ணிடலாம். ஏ பவர் 30ன்றது நம்ம ஐன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த ஏ பவர் 25 அப்படின்றது ஏன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ப்ளஸ் இங்கே ஒரு ஏ இருக்குது. அப்போ இதை ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஐ ப்ளஸ் 2ஏன்னு தான் நமக்கு கிடைக்கிது. ஆனால் அங்கே ஐன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆப்ஷன் டி அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய 4 ஆப்ஷனில் எது நமக்கு ட்ரூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா option C A power 30 plus A power 25 minus A equal to I அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.